Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijay வந்ததுக்கு அப்புறம் அப்படியே திட்டிக்கிட்டு இருந்த இது நாள் வரைக்கும் விஜயை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருந்த சாரதா அப்படியே ஆப்போசிட்டா மாறி சும்மா தாங்கு தாங்குன்னு தாங்க ஆரம்பிச்சிட்டாப்புல. சாப்பாடுலாம் விதவிதமா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ விருந்துக்கு சமைக்கிற மாதிரி சமைச்சு இலையெல்லாம் வச்சு ஸ்வீட்லாம் வச்சு சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம vijay குமரன் இவங்க ரெண்டு பேரும் பழகுறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அண்ணன் தம்பி பழகுற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் பழகுற மாதிரி பழகுறத பார்த்தும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த கங்காவுக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா விஜயை கவனிக்கிற கவனிப்பில் நம்ம வீட்டுக்காரரெல்லாம் இப்படி கவனிக்கவே இல்லையே அப்படின்னு கொஞ்சம் ஈகோ கிளாஸ் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா கூடயே சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க கங்கா. ஸோ இப்போ நம்ம காவேரி ரூமில் இருக்கும் பொழுது வந்து இப்படி டெய்லியும் விஜய்க்கு விருந்து சாப்பாடே சமைச்சு போடுறீங்களே, அதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகுது அப்படி இப்படின்னு பேச ஆரம்பித்த உடனே காவேரி ரூமில் இருந்து வந்து கங்காவோட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. என் வீட்டுக்காரரை பார்த்துக்க எனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு சண்டை போட கங்கா நான் யதார்த்தமாக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல அந்த இடத்துல ஒரு சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா சண்டை உருவாகுது. ஸோ அதுக்கப்புறம் எப்படியோ சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி kaveri, vijay, சாரதா இவங்க மூணு பேருமே வாக்கிங் போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எனக்கு முட்டிலாம் வலிக்குது அப்படின்னு சாரதா சொல்ல, இப்படிலாம் நடக்காமல் இருந்தால் முட்டி வலி தான் வரும், நம்ம நடந்தாவே அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே வாக்கிங் மாதிரி போய்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நேரம் காவேரி கூட ரவுண்ட் அடிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் காவேரியை உட்கார வச்சுட்டு சாரதா கூட போய்கிட்டு இருக்கும் பொழுது சாரதாவுக்கு வேர்த்து ஊத்துது. ஸோ நீங்களாம் ஊட்டியிலேயே இருந்துருப்பீங்க, ஊட்டியிலேயே இருந்துட்டு இங்கே வரும் உங்களுக்கெல்லாம் வேர்வை வருதா அப்படி இப்படின்னு நம்ம vijay கேட்க, இதுமேக்கு தான் ஊட்டிக்கு எங்களுக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு, சாரி கொடைக்கானலுக்கும் எங்களுக்கும் தான் சந்தமே இல்லையே, ஸோ இருந்த ஒரே ஒரு சொத்து அந்த வீடு தான், அந்த வீட்டையும் அந்த படுபாவி அபகரிச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ அந்த வீட்டை எப்படியாச்சும் மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம vijay மனசுக்குள்ளாரியே நினைக்கிறாப்புல. ஸோ அப்கமிங்கில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.